வெள்ளை பிரம்பே எந்த நண்பன் நீயே, வெள்ளை பிரம்பே எந்த நண்பன் நீயே. வாடா வந்து வழிகாட்டு வாழ்வை எமக்கு எளிதாக்கு, வாடா வந்து வழிகாட்டு வாழ்வை எமக்கு எளிதாக்கு. தடைகள் உடைத்தாய் நீ துணையாயிருப்பாய்.
வணக்கம். பதினைந்து பத்து பன்னாட்டு வெண்கோல் பாதுகாப்பு நாள். உலகம் முழுவதும் வாழ்ந்து வருகின்ற பார்வையற்ற மக்கள் தமது உணர்வுகளையும் உரிமைகளையும் பகிர்ந்து கொண்டு சமூக ஏற்பை வேண்டி நிற்கும் சிறப்பு நாளாகும். பார்வையற்றோரின் அடையாள சின்னமாய், துணையாய், வழிகாட்டியாய் விளங்குகின்ற வெண்பிரம்பு என்று அழைக்கப்படுகின்ற வெண்கோல் ஊக்கம், உழைப்பு, உறுதி, உயர்வு போன்ற ஆழமான செயல்திறன் கொண்டு விழிநரம்பாய் வழிகாட்டி நிற்கிறது. பார்வையற்றோரின் வழிகாட்டியான வெண்கோலின் பன்னாட்டு உரிமைகள். ஒன்று, வெண்கோல் தாங்கிய பார்வையற்ற ஒருவர் வீதியில் எந்த இடத்திலும் கடந்து செல்லும் உரிமையை கொண்டுள்ளார். இரண்டு, பார்வையற்ற ஒருவர் சாலையின் ஓரமாக நின்று வெண்கோலை மேலும் கீழுமாக அசைத்தவாறு நின்றால் பிறரின் உதவியை எதிர்பார்க்கிறார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். மூன்று, பார்வையற்ற ஒருவர் வெண்கோலை இரண்டாக மடித்து வீதியின் குறுக்காக நீட்டுவாராக இருந்தால் வீதியின் இருபுறங்களிலும் இருந்து வருகின்ற ஊர்திகள் நிறுத்தப்பட்டு அவர் வீதியை கடக்க உதவ வேண்டும். நான்கு, பார்வையற்ற ஒருவர் வெண்கோலை நான்காக மடித்து வீதியின் குறுக்காக நீட்டுவாராக இருந்தால் வீதியில் சென்று கொண்டிருக்கின்ற ஊர்திகளில் செல்ல விரும்புகிறார் என்பதை புரிந்து கொள்ளல் வேண்டும். பார்வையற்றோர் கூட்டமைப்பினால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதிலே இலங்கையின் கொழும்பில் நடைபெற்ற மாநாட்டில் எடுக்கப்பட்ட தீர்மானம் தீர்மானமாகவே இன்று வரை இருந்து வருகிறது.
இத்தீர்மானத்தினை இவ்வுரிமையினை சட்டமாக்கும்படி வடக்கு கிழக்கை பணிப்பரப்பு எல்லையாக கொண்டு கிளிநொச்சி விவேகானந்த நகர் என்ற இடத்தில் நடுவ பணியகத்தை அமைத்து பார்வையற்ற மக்களின் உரிமைகளுக்காக செயல்பட்டு வரும் vanni விழிப்புலனற்றோர் சங்கம் கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றிலிருந்து தனித்தும் கூட்டாகவும் அரிமா கழகங்களோடு இணைந்தும் வெண்கோலுக்கான உரிமைகளை சட்டமாக்கும் முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறது. இன்றும் கூட எமது தாயக மக்களின் சமூக ஏற்பை வேண்டி இங்கே வருகை தந்திருக்கின்றோம். நன்றி.
ஊருறங்க வேண்டும் என்று ராமுழுதும் கண் விழித்த கண்கள் ஒளி இழந்ததம்மா, கண்கள் ஒளி இழந்ததம்மா.